ஓகேப்பா, எல்லாத்துக்கும் first of all good evening, good evening, good evening. என்னோட வாய்ஸ் மட்டும் கொஞ்சம் கிளியரா கேக்குதான்னு சொல்லிருங்க. எல்லாத்துக்கும் first of all good evening பா. Yes, mic testing one two three எல்லாமே கரெக்டாக தானே இருக்கு? ஓகேவா? கொஞ்சம் சொல்லிருங்க. வாய்ஸ் வரலையா? ஸோ அவன் ஆடிபிள் பா. ஸோ அவன் ஆடிபிள் பா. கிளியர் தானே? கிளியர் தானேப்பா? எஸ் பா, ஓகே. ஏவி அண்ட் உங்களுக்கு ஆடியோ எல்லாமே கிளியரா வருதுன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ரைட், செஷனுக்குள்ள போயிடலாம். ஆல்ரெடி நம்ம செஷன் இன்ட்ரோடக்ஷன்லாம் வேணா, டேரக்டா செஷனுக்குள்ளே போயிடலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் முதன் முதலில் எந்த, அதாவது மாநகராட்சி வந்து எங்கு துவங்கப்பட்டது? ஓகேவா? இந்தியாவுடைய முதல் மாநகராட்சி. இதுலயே உங்களுக்கு அதே மூணு கொஸ்டின் வச்சிருக்கேன். ஸோ வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கார்பரேஷன் அப்படின்னு சொல்லுங்கப்பா. வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட் கார்பரேஷன் சொல்லுங்க. ஓகே, அப்ப இந்தியாவுல இது முதல் அப்படின்னோம்னா வேர்ல்டுலயே இது எத்தனாவது ரேங்கிங்? வேர்ல்டுலயே இது எத்தனாவது ரேங்கிங்? ஸோ இந்த ரெண்டுக்கும் இந்த மூணு கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணுங்க. மூணு கொஸ்டினுக்குமே ஆன்சர் பண்ணுங்க.
ஓகே, ஐயோ சார் எனக்கு மட்டும் தான் வரலன்னு பாத்தீங்களா? ஓகே, திவ்யா ஜே கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஓகேப்பா, ஓகேவா, சரி ஓகே. ஃபர்ஸ்ட் கான்செப்ட்ல போயிடலாம். ஸோ கார்பரேஷன் அப்படின்றது இந்தியாவுல முதன் முதல்ல எங்க துவக்கப்பட்டது அப்படின்னோம்னா எங்கப்பா? ஓகேவா, சென்னையில தான் முதன் முதல்ல கார்பரேஷன், அதாவது மாநகராட்சி அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வராங்க. ஓகேவா, ஆப்வியஸ்லி எப்ப கொண்டு வராங்க? யாருக்கா ஐடியா இருக்கா? யாராவது போட்டிருக்கீங்களா? மாநகராட்சி எப்பப்பா கொண்டு வராங்க? ஓகே சூப்பர். ஓகேவா, யார் போட்டிருக்கீங்க? யாருமே போடலையா? எஸ், ஓகேவா, சிக்ஸ்டீன் எயிட்டி எயிட்ல. சூப்பர். ஓகேவா, எப்ப மாநகராட்சி ஆகுறாங்க? Sixteen eighty eight. So ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க, பிரான்சிஸ் டே அப்படின்ற ஒரு நபர் வந்து யாதவ அரசர் அவர்கிட்ட இருந்து என்ன பண்ணிருப்பாரு, வாங்கியிருப்பாரு. சென்னப்ப நாயக்கர் கிட்ட இருந்து வாங்கி மெட்ராஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் கொண்டு வந்து அப்புறம் என்ன பண்ணிருப்பாங்க, ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டுல அதை மாநகராட்சியா மாத்திருப்பாங்க. ஓகேவா, ரைட். இதுதான் இந்தியாவுல முதல் அப்படின்றப்ப வேர்ல்டுல எத்தனாவதுன்னு பாத்தீங்கன்னா ரெண்டாவது என்னப்பா. ஓகே, மோர் வேர்ல்டுல எத்தனாவது பாத்தீங்கன்னா ரெண்டாவது ரேங்கிங். அப்ப இதுதான் ரெண்டாவது அப்படின்னோம்னா நமக்கு இதை பிராக்டிஸ் பண்ணது யாரு? பிரிட்டிஷ். சோ இப்ப பிரிட்டன்ல தான் எங்கேயோ ஒண்ணு, அது என்னப்பா, அது யாராவது சொல்லிருக்கீங்களா? எஸ், ஓகே. முதல் மாநகராட்சி வேர்ல்டுல எங்கப்பா? லண்டன். ஓகே, முதல் மாநகராட்சி வேர்ல்டுல எங்கன்னு பாத்தீங்கன்னா எங்க அமைக்கப்பட்டிருக்கு? லண்டன்ல தான் முதல் முதல்ல அமைச்சு பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க. அதன் போக தான் ரெண்டாவது நம்ம இந்தியால இருக்கக்கூடிய சென்னையை தேர்ந்தெடுத்து அங்க பிராக்டிஸ் பண்ணிருக்காங்க. ஓகேவா, செகண்ட் கொஸ்டின் போயிடலாம் பாருங்க. ஓகே, உள்ளாட்சி அமைப்பு முறையை இந்தியாவில் நடைமுறைப்படுத்தியவர் யார்? சோ ஃபர்ஸ்ட் கொஸ்டினோட ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ தான் இது. ஓகேவா, அவங்க சொல்லிட்டாங்க பிரிட்டிஷ் தான் பண்ணதுன்னு சொல்லிட்டாங்க. பிரிட்டிஷ்ல இருக்க யாருப்பா? Yes, Ripon, Lytton, Hardinge and Lawrence பா. எஸ் பா, ஓகேவா, கிட்டத்தட்ட எல்லாத்துக்கும் தெரியும் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னு கூட அவரை சொல்லுவாங்க. ஓகேவா, உள்ளாட்சி அமைப்பின் தந்தைன்னு யார் சொல்லுவாங்க? லார்ட் ரிப்பன். ரிப்பன் பிரபு தான் உள்ளாட்சி அமைப்பின் தந்தை அப்படின்னுவாங்க. இவர் எப்ப இருப்பாரு? கிட்டத்தட்ட eighteen eighty to eighteen eighty four வரைக்கும் இவருடைய பீரியடா இருக்கும். ஓகேவா, அவருடைய வைஸ்ராயோட பீரியட் என்னது? Eighteen eighty to eighteen eighty four வரைக்கும் இருக்கும். அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா எயிட்டீன் எயிட்டி டூ ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டுல அவர் என்ன பண்றாரு, லோக்கல் பாடி கவர்மெண்ட் அப்படின்ற ஒரு செட்டப் வந்து இன்ட்ரடக்ஷன் கொடுக்குறாரு. ஓகேவா, அதனாலதான் அவர் என்ன சொல்றோம், உள்ளாட்சி அமைப்புடைய தந்தை அப்படின்னு குறிப்பிடுறோம்ப்பா. எஸ், ஓகேவா, அதனாலதான் என்ன பண்றோம், உள்ளாட்சி அமைப்புடைய தந்தை அப்படின்னு இவரை குறிப்பிடுறோம். ஓகேவா, ஓகே, நெக்ஸ்ட் போயிடலாம் பாருங்க. ஓகே, ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின். சோ கீழ்கண்ட வாக்கியங்களில் பல்வந்த்ராய் மேத்தா குழு, ஓகே, பல்வந்த்ராய் மேத்தா குழுவின் பரிந்துரைகள் தொடர்பானவற்றுள் எவை சரியானவை? ஓகே, அவங்களே சொல்லிட்டாங்க, எதுவும் கொடுக்காம இதுல ஒரு பண்ணையா சொல்லிட்டாங்க. ரைட், மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைக்க வேண்டும். கிராம அளவில் உறுப்பினர்கள் நேரடியாகவும் வட்ட மற்றும் மாவட்ட அளவில் மறைமுக தேர்தல் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். மூணாவது ஸ்டேட்மெண்ட் பாருங்க, பஞ்சாயத்து சமிதி செயல்படுத்தப்பட்டும் செயல்படுத்தப்படும் அமைப்பாகவும் ஜில்லா பரிஷத் ஆலோசனை கூறும் அமைப்பாகவும் ஒருங்கிணைந்த மேற்பார்வையிடும் அமைப்பாகவும் எது அதுதான் இருக்கும். மாவட்ட ஆட்சியர் சமிதியின் தலைவராக செயல்பட வேண்டும். பிப்த் ஸ்டேட்மெண்ட் அது பஞ்சாயத்து அமைப்புகளை அங்கீகரிக்க மற்றும் அதனை பாதுகாக்க அரசியலமைப்பு அங்கீகாரம் அளிக்க வேண்டும். ரைட்டாவா? ஸ்டேட்மெண்ட் எல்லாருமே ஆன்சர் பண்ணுங்க.
ஸோ எல்லாமே ஆன்சர் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி ஓகேவா, பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி எந்த ஆண்டுப்பா? பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி. ஓகே, பல்வந்த் ராய் மேத்தாவுக்கான ஒரு குழு ஏற்படுத்திருப்பாங்களே, அந்த அதுக்கான ஆண்டு சொல்லுங்க. யாராவது ஆண்டு அப்படியே சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் டியா ஒன்னு ரெண்டு மூணு நாலா? கன்ஃபார்மா? சூப்பர்ப்பா. ஓகேவா, எந்த ஆண்டு அமைப்பாங்க? Nineteen fifty seven. Okay, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு தான் பல்வந்த் ராய் மேத்தா குழு அமைப்பாங்க. ஓகேவா, ரைட். என்னென்ன அதுல அமைச்சிருப்பாங்க? ஓகே, எல்லாரும் என்ன சொல்றீங்க? டி சொல்றீங்க. சோ அஞ்சை தவிர்த்து எல்லாமே கரெக்டா அப்படின்றீங்களா? சரி, நம்ம ஒண்ணுனா கிளைம் பண்ணலாம். ஓகேவா, ஃபர்ஸ்ட் என்ன சொல்றாங்க? மூன்றடுக்கு பஞ்சாயத்து அமைக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இதுலதான் பரிந்துரைக்கிறோம். ஓகேவா, பல்வந்த் ராய் மேத்தா குழுல தான் ஃபர்ஸ்ட் இந்த மூன்றடுக்கு பஞ்சாயத்துன்னு ஒண்ணு கொண்டு வராங்க. சோ ஃபர்ஸ்ட் கிளைம் பண்ணிடலாம். செகண்ட் பாருங்க, கிராம அளவில் உறுப்பினர்களை வந்து நேரடியாகவும் அதே இது வட்டம் மற்றும் மாவட்ட அளவுல மறைமுக தேர்தல், அதாவது இன்டைரக்ட் எலெக்ஷன் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், ஓகேவா, அவங்களுடைய ஒன் ஆஃப் the அஜெண்டால இதுவும் வச்சிருக்காங்க. ஸோ செகண்டும் நம்ம கிளைம் பண்ணிடலாம். பஞ்சாயத்து சமிதி செயல்படுத்தப்படும் அமைப்பாகவும் ஜில்லா பரிஷத் வந்து அதனுடைய ஆலோசனை கூறும் அமைப்பாகவும் ஒருங்கிணைக்கும் மற்றும் அதை மேற்பார்வையிடும் அமைப்பாகவும் செயல்படணும்னு சொன்னாங்களா? எஸ், ஓகேவா, அதுவுமே அதுலதான் அஜெண்டால தான் குறிப்பிட்டிருந்தாங்க. ஓகேவா, போறது பாருங்க, மாவட்ட ஆட்சியர் சமிதியின் தலைவராக செயல்பட வேண்டும்னு சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பா அதுல சொல்லியிருக்க மாட்டாங்க. என்ன சொல்லியிருப்பாங்க? ஜில்லா பரிஷத்துடைய தலைவர் தான் யாரு? மாவட்ட ஆட்சியர் அப்படின்னு இருப்பாங்க. ஓகே, ஜில்லா பரிஷத்துடைய அமைப்பு தான் மாவட்ட ஆட்சியர்னு அதுல குறிப்பிட்டிருப்பாங்க. சோ அது கிடையாது. சோ அது கண்டிப்பா கிடையாது. ஓகேவா, கண்டிப்பா அது கிடையாது. ஃபோர்த்து கிடையாது. பிப்த் பாருங்க, பஞ்சாயத்து அமைப்புகளை அங்கீகரிக்க மற்றும் பாதுகாக்க அரசியலமைப்பு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் இதா சொல்லியிருப்பாங்களா? கண்டிப்பா இவங்க சொல்லியிருக்க மாட்டாங்க. ஓகேவா, இதற்கு அடுத்து வந்த கமிட்டியில தான் சொல்லியிருப்பாங்க. சோ ஃபிஃப்த்தும் நம்மளால என்ன பண்ண முடியாது, கிளைம் பண்ண முடியாது. ஒன்னு இரண்டு மற்றும் மூணு மட்டும் தான் சரியானது. ஆன்சர் is A. ஓகேவா, ஆன்சர் என்னது? ஏ, டி கிடையாது. அனைத்தும் சரி அப்படின்ற கான்செப்ட்ல வர முடியாது. ஏ மட்டும் தான் சரி. ஓகே தானப்பா? இது யாருக்கும் டவுட் இல்லைல்ல? ஓகேவா, டி எல்லாரும் சொன்னீங்க, டி கிடையாது, ஏ மட்டும் தான் சரியான விடை. ஓகே ரைட், நெக்ஸ்ட் பாருங்க. ஓகே, பஞ்சாயத்து அமைப்புகளை அங்கீகரிக்க மற்றும் பாதுகாக்க அரசியல் அரசியலமைப்பு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் என பரிந்துரை செய்த குழு எது? பரிந்துரை செய்த குழு எது? அசோக் மேத்தா குழுவாப்பா? அசோக் மேத்தா குழுவா? ஓகேவா, மொத்தம் மூணுமே இருக்கு. ஓகேவா, பல்வந்த் ராய் மேத்தா குழுவும் இருக்கு, அசோக் மேத்தா குழுவும் இருக்கு, எல் எம் சிங்வி குழுவும் இருக்கு. ஓகேவா, கரெக்டா சொல்லுங்க. பல்வந்த் ராய் மேத்தா குழுவா?
Hi hi Sumathi ma'am, வணக்கம் வணக்கம். ஓகேவா? இதுலயே அந்த பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க இல்லையா? இதா இருக்கு பாருங்க. ஆனா இதுல என்ன சொல்லியிருந்தாங்க? One second. ஆ right, இதுலயே நம்ம சொல்லியிருந்தோமா அவங்களுடைய அஜெண்டால அது இல்ல அப்படின்றோம். அதனாலதான் இது நம்ம கிளைம் பண்ண முடியாது. சோ அந்த பாயிண்ட் தான் இப்ப இங்க கொடுத்துருக்காங்க. சோ யார் சொல்லியிருக்க வாய்ப்புகள் இருக்கு? இதுக்கு அடுத்த கமிட்டி அப்படின்னா உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு ஓகேவா, எயிட்டீன் எயிட்டி சிக்ஸ்ல போட போடப்பட்ட அமைப்புப்பா. Okay sir, nineteen eighty six nineteen eighty சிக்ஸ்ல போடப்பட்ட அமைப்புப்பா. நைன்டீன் செவன்டி செவனா இல்ல, நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல போடப்பட்ட அமைப்புல தான் என்ன பண்ணிருந்தாங்க, இதை குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க. ஓகேவா? சூப்பர். ஓகேவா? இல்ல நைன்டீன் எயிட்டி சிக்ஸ்ல எந்த அமைப்பு போட்டிருந்தாங்க அப்படின்னா எல்எம் சிங்வி கமிட்டியில தான் என்ன சொல்லியிருப்பாங்க, பஞ்சாயத்து அமைப்புகளை அதை அங்கீகரிக்கவும் அதனை பாதுகாக்கவும் அரசியலமைப்பு ஓகே கான்ஸ்டிடியூஷன் பேஸ்டு ஒரு அத்தாரிட்டி இருக்கணும், அரசியலமைப்பு அங்கீகாரம் அளிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு பரிந்துரை செய்த குழு எதுப்பா? எல்எம் சிங்வி குழு. ஓகேவா? எல்எம் சிங்வி குழு நைன்டீன் எயிட்டி சிக்ஸ். ஓகேவா? சரி ஓகே, இதுல இன்னும் ரெண்டு கொஸ்டின் கேட்கிறேன். டூ டயர் பஞ்சாயத்து சிஸ்டம். ஓகேவா? டூ டயர் இரண்டடுக்கு பஞ்சாயத்து முறை யார் அறிமுகப்படுத்தினா? மூன்றடுக்கு த்ரீ டயர் சிஸ்டம் யார் அறிமுகப்படுத்தினா? Two tier and three tier system யார் அறிமுகப்படுத்தினான்னு கெஸ் பண்ணுங்கப்பா. எஸ், ஓகேவா? ஆமா, ஓகேவா? யாரு டூ டயர் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினாங்கன்னு பாத்தீங்கன்னா இவங்க தான். ஓகே, அசோக் மேத்தா கமிட்டி தான் டூ டயர் சிஸ்டம். ஓகேவா? யாரு த்ரீ டயர் சிஸ்டத்தை அறிமுகப்படுத்தினாப்பா? யாரு த்ரீ டயர் சிஸ்டம்? சூப்பர். ஓகேவா? பல்வந்த் ராய் மேத்தா கமிட்டி தான் என்ன பண்ணாங்க, த்ரீ டயர் சிஸ்டம். ஓகேவா? அவங்க தான் த்ரீ டயர் சிஸ்டம், மூன்று அடுக்கு பஞ்சாயத்து முறையா இவங்க தான் அறிமுகப்படுத்துனாங்க. ஓகேவா? எஸ், நெக்ஸ்ட் போயிடலாம் பாருங்க. ஊராட்சி அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு ரீதியான அங்கீகாரம் அளிக்கப்பட்ட திருத்தம் எது? எந்த சட்ட திருத்தம் மூலமாக அங்கீகாரம் அளிக்கப்பட்டது? எழுபத்தி ரெண்டு சட்ட திருத்தம் நைன்டீன் நைன்டி டூ, எழுபத்தி மூணு nineteen ninety one, seventy four nineteen ninety two and seventy three nineteen ninety two. இதை கெஸ் பண்ணுங்க. எஸ், இது ஒரு பேசிக் கொஸ்டின் தானே. எழுபத்தி மூணு மற்றும் எழுபத்தி நாலாவது சட்ட திருத்தம் தான் எதுன்னு ரிலேட்டடா வரும். ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்துக்கு வரும், செகண்ட் நகர்பாலிகாவுக்கு வரும். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்னு பாக்குறப்ப செவன்டி த்ரீ. ஓகேவா? Seventy three amendment act. Okay, அரசியலமைப்பு திருத்தம் எந்த ஆண்டுனா நைன்டீன் நைன்டி டூ. ஓகேவா? இதுதான் இதற்கான ஆன்சர். இந்த திருத்தம் மூலமா தான் உள்ளாட்சி அமைப்புகள் வந்து அரசியலமைப்பு ரீதியான ஒரு அங்கீகாரம் அளிக்கப்பட்டது அப்படின்னு குறிப்பிட்டாங்க. ஓகே தானே? எஸ், நெக்ஸ்ட் போயிடலாம் பாருங்க. கிராம சபை என்பது என்னப்பா? கிராம சபை என்பது அப்பகுதியில் உள்ள பதிவு பெற்ற இருபத்தி ஒரு வயது அடைந்த அனைத்து வாக்காளர்களையும் குறித்ததா, அனைத்து வாக்காளர்களையும் உள்ளடக்கியதா, அப்பகுதியில் உள்ள ஓகே இது உங்களுக்கு புரியுதுல, இருபத்தி ஒண்ணு வயது அந்த கன்சர்வேஷன் வச்சு கடை சொல்றாங்க. இந்த அனைத்து வாக்காளர்களையும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்பகுதியில் உள்ள பதிவு பெற்ற அனைத்து வாக்காளர்களையும் உள்ளடக்கியதா, இல்ல அப்பகுதியில் உள்ள அனைத்து மக்களையும் உள்ளடக்கியதா?
சோ கிராம சபையில யார் இருப்பாங்க? கிராம சபையில யார் இருப்பாங்க? டியா டியா அனைத்து வாக்காளர்களையும் உள்ளடக்கியதா? ஓகே ரைட். ஓகேவா? உங்களுக்கு என்ன பேசிக்கா தெரிஞ்சுக்கிறீங்கன்னா, கிராம சபை அப்படின்றப்ப பொதுவா நம்ம சொல்லணும் அப்படின்னா பகுதியில் உள்ள அனைத்து பொதுமக்களையும் உள்ளடக்கியதுன்னு சொல்லிடலாம். ஆனா கான்ஸ்டிடியூஷன் பேஸ்டு யாரை சொல்லுவோம் அப்படின்னு யாரை சொல்லுவாங்க? அந்த கிராம சபை மீட்டிங் போடுறாங்கன்னா அதுக்கு தேவையான விஷயங்கள்லாம் சொல்லணும். அப்படின்றப்ப அங்க குறிப்பிடப்பட்ட வாக்காளர்கள், ஓகே சி அப்பகுதியில் உள்ள பதிவு பெற்ற, ஓகே குறிப்பிடப்பட்ட அனைத்து வாக்காளர்களையும் உள்ளடக்கியதுதான் கிராம சபை. ஓகேவா? ஓகே தானேப்பா? கொஸ்டின் புரியுதுல? ஓகேவா? இது கொஸ்டின் புரியுதுல உங்களுக்கு? டிரான்ஸ்லேஷன்ல அப்படி வந்திருக்கு. ஓகே தானே? குறிப்பிடப்பட்ட எல்லா வாக்காளர்களும், குறிப்பிடப்பட்ட எல்லா வாக்காளர்களும் தான் சொல்ல வராங்க. நெக்ஸ்ட் போயிடலாம் பாருங்க. ஒரு பஞ்சாயத்தின் ஒரு பஞ்சாயத்து அமைப்பு பற்றி கூறுவது எது? ஒரு பஞ்சாயத்து அமைப்பு பற்றி கூறுவது எது? எந்த சரத்து? இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ, இருநூத்தி நாற்பத்தி மூணு பி, இருநூத்தி நாற்பத்தி மூணு சி அண்ட் இருநூத்தி நாற்பத்தி மூணு டி. ஒரு பேசிக் கொஸ்டின் பா. பஞ்சாயத்து அமைப்பு பத்தி சொல்றது எதுப்பா? சி, அறுநூத்தி நாற்பத்தி மூணு சியா? ஓகே, ஒரு பஞ்சாயத்து அமைப்பு இருக்கு அப்படின்னா இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏவா சொல்லும். ஓகேவா? இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏவா சொல்லும். எல்லாரும் இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ சொல்றீங்களே, பியா? கிராம சபை விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு. ரைட். ஒரு பஞ்சாயத்துடைய ஒரு பொதுவா ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரக்சர் செட்டப், ஓகே, ஒரு ஸ்ட்ரக்சர் செட்டப் பத்தி சொல்லக்கூடிய ஆர்டிகல் என்னதுப்பா? இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏவா? ஓகே, ஒரு பஞ்சாயத்துடைய அந்த ஸ்ட்ரக்சர் செட்டப்பை பத்தி சொல்லக்கூடியது இருநூத்தி நாற்பத்தி மூணு பி. ஓகேவா? விதி இருநூத்தி நாற்பத்தி மூணு பி தான் சொல்லக்கூடியது, இருநூத்தி நாற்பத்தி மூணு ஏ இல்ல. எஸ், அமைப்பு என்றால் பி சொல்றீங்க இல்லையா? இருநூத்தி நாற்பத்தி மூணு பி தான் அந்த ஸ்ட்ரக்சரை சொல்லக்கூடியது. ஓகேவா? அதனால அதை குழப்பிக்கவே கூடாது. இதெல்லாம் ஒரு சின்ன கொஸ்டின் தான், ஒரு லைன் கொஸ்டின் தான், ஆனா ரொம்ப குழப்பிக்கிறீங்க. ரைட், நெக்ஸ்ட் பாருங்க. பதினோராவது அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ள துறைகள் எத்தனை? ஓகே, முப்பது, இருபத்தி ஒன்பது, பதினெட்டு அண்ட் பத்தொன்பது. ஓகே, பதினோராவது அட்டவணை மொத்தம் எத்தனை? பன்னெண்டு ஷெட்யூல்ஸ் இருக்கு. சோ பதினொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிடுறது. ஓகே, பதினொன்னு என்னது? பஞ்சாயத்தை பத்தி குறிப்பிடுறது. பன்னெண்டாவது எதை சொல்லுது அப்படின்னா நகராட்சி பத்தி, அதாவது நகர்பாலிகாவை பத்தி குறிப்பிடுறது. நகர்பாலிகாவை பத்தி குறிப்பிடுறது. ஓகே, அப்ப ரெண்டுக்குமே இருக்கு. ஓகேவா? ரெண்டுக்குமே இத்தனை துறைகள் அப்படின்றது குறிப்பிட்டிருக்காங்க கான்ஸ்டிடியூஷன்ல. ஓகே, தயவு செய்து அரசியலமைப்பு ஆங்கிலத்தில் கொண்டு வாருங்கள். கண்டிப்பா கொண்டு வரேன் பாருங்க இந்த. ஓகேவா? நெக்ஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பா கொண்டு வரேன். ரைட், நெக்ஸ்ட். ஓகேவா? பாருங்க, இதுல பதினோராவது அட்டவணை அப்படின்னு குறிப்பிடுறப்ப எதை சொல்றாங்க? பஞ்சாயத்து. ஓகே, பஞ்சாயத்துல மொத்தம் எத்தனை துறைகள் இருக்கு? மொத்தம் இருபத்தி ஒன்பது துறைகள். மொத்தம் இருபத்தி ஒன்பது துறைகளை உடைக்கியது பஞ்சாயத்து அமைப்பு. ஓகே பாப்பா, நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. அதுலயே இதுலயே சொல்லிருங்க. ஓகேவா? இதுலயே இப்ப பன்னெண்டாவது அட்டவணைப்பா, இதுலயே பன்னெண்டாவது அட்டவணை, அதாவது நகர்பாலிகாவுக்கு நகராட்சிக்கு சொல்லக்கூடியது.
எஸ், நகர்பாலிகாவுக்கு கிட்டத்தட்ட பதினெட்டு, இருபத்தி ஒன்பது மொத்தம் பஞ்சாயத்துக்கும், பதினெட்டு மொத்தம் எதுல நகர்பாலிகா அதாவது நகராட்சிக்கும் குறிப்பிடக்கூடியதுப்பா. ரைட், நெக்ஸ்ட் பாருங்க. பதவிக்காலம் முடியும் முன்பே பஞ்சாயத்து வந்து கலைக்கப்பட்டால் எவ்வளவு காலத்திற்குள் தேர்தல் வைத்து புது ஊராட்சிகளை அமைக்க வேண்டும்? இதை கெஸ் பண்ணுங்கப்பா. இருக்கா ஐடியா இருக்கா? எஸ், ஓகேவா? சிக்ஸ் மந்த் அப்படின்ற டவுட்ல சில பேர் கேக்குறீங்க. ஓகேவா? ரைட், மூணு மாசம், ஆறு மாசம், பன்னெண்டு மாசம், இருபத்தி நாலு மாசம் பா. கரெக்டா சொல்லுங்க. கரெக்டா யாரா கெஸ் பண்ணுங்க. பியா ஏவா? மூணு மாசத்துக்குள்ளேயா? சரி, ஓகே, ஒரு கான்செப்ட்ல வந்துரும். ஓகே, இப்போ ஒரு பஞ்சாயத்து அமைப்பு இருக்கு. அது என்ன பண்ணாங்க, ஏதோ ஒரு விஷயமாகி அதோடைய பதவி காலம் வந்து அது பீரியடுக்குள்ளேயே என்ன பண்ணாங்க, கலைச்சிட்டாங்க. ஓகே, அப்ப என்ன பண்றாங்கன்னா ஆறு மாசத்துக்குள்ள மினிமம் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள நம்ம என்ன பண்ணோம், ஒரு தேர்தலை வச்சு புது ஊராட்சிகளை அமைச்சு ஆகணும் அப்படின்றதான் அதோடைய ஒரு பீரியடா கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஓகே தானே? மூணு ஆறு ஆறுன்றீங்க, மொத்தம் என்ன six month only. Three months யாரும் குழப்பிக்க வேணாம், ஆறு மாதங்கள் மட்டும்தான். ஆறு மாதங்களுக்குள்ள என்ன பண்ணணும், அவங்க திரும்பி புது ஊராட்சிகளை அமைக்கப்பட வேண்டும். ரைட், உள்ளாட்சி அமைப்புகளின் தேர்தல்களில் போட்டியிட குறைந்தபட்ச வயது என்னப்பா? லோக்கல் பாடி எலெக்ஷன்ல கலந்துக்கணும் அப்படின்னா குறைந்தபட்ச வயது ஒரு பேசிக் கொஸ்டின் தான். அதுல எப்படிப்பட்ட ஒரு பேசிக் கொஸ்டின் அப்படின்னா எப்படி இப்ப கிட்டத்தட்ட பார்த்தோம் அப்படின்னா சென்னை, ஓகே, சென்னையிலும் சரி தாஞ்சூர்ல ஒரு கிட்டத்தட்ட இந்த ஒரு ஸ்டார்டிங் ஏஜ்ல என்ன பண்ணாங்க, இந்த குறிப்பிட்ட ஏஜ்ல அவங்க லோக்கல் பாடி எலெக்ஷன்ல ஜெயிச்சுட்டாங்க. ஓகேவா? அதனாலதான் இந்த கொஸ்டின் எடுத்தது. எஸ், பேசிக்கா தெரியும் எத்தனை வயசு. ஓகேவா, உங்களுக்கு இருபத்தி ஒரு வயது பூர்த்தி அடைஞ்சிருந்தாலே உங்களால லோக்கல் பாடி எலெக்ஷனுக்கு நிக்க முடியும். ஓகேவா? அதே மாதிரிதான் நான் சொன்னேன் இல்லையா, தாஞ்சூர்ல தஞ்சாவூர்ல ஒரு பொண்ணு என்னங்க இருபத்தி ஒரு வயது முடிஞ்சு கம்ப்ளீட் ஆயிருந்தாங்க. ஸோ அவங்க எலெக்ஷன் நின்று அந்த வார்டுலயும் ஜெயிச்சிட்டாங்க. ஓகேவா? ரைட், அதனால இது இந்த கேள்வி வந்து கேட்கப்பட்டது. நெக்ஸ்ட் பாருங்க, நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் வார்டு குழு அமைப்பதற்கான மக்கள் தொகை அளவு என்னதுப்பா? வார்டு குழு அப்படின்னு ஒண்ணு நம்ம அமைக்கணும்னா அதனுடைய மக்கள் தொகை அளவு எவ்வளவு இருக்கணும்? ஒரு லட்சமா? ஒரு லட்சம் இருந்துச்சுன்னா ஒரு வார்டு குழுவா? கரெக்டா? ஓகே, எல்லாரும் என்ன சொல்றீங்க? ஒரு ஒரு லட்சம் இருந்துச்சு அப்படின்னா அதனுடைய வார்டு குழு நம்ம அமைச்சிடலாமா? வேற எல்லாம் பேசிக் தானே, ஏன் இவ்வளவு யோசிக்கிறீங்க? இது எல்லாமே பேசிக் தானே.
ரெண்டு லட்சமா? ஓகேவா? ஒரு லட்சம்னு ஒரு ஆள் சில பேர் சொல்றீங்க, ரெண்டு லட்சம் ஒரு ஆள் சில பேர் சொல்றீங்க. ஓகே, அது ஒரு பேசிக் கொஸ்டின். உங்களுக்கு இப்போ வார்டு, இப்போ நீங்க எக்ஸாம்பிளுக்கு இருபத்தஞ்சாவது வார்டு இருபத்தி ஆறாவது வார்டு அப்படின்றோம் இல்லையா, அதோடைய கன்சர்வேஷனுடைய பாப்புலேஷன் தான் கேட்கிறாங்க. அதை கன்சர்வ் பண்றதுக்கான பாப்புலேஷன் தான் கேட்கிறாங்க. தெருல அடிச்சு விட்டேன் அப்படின்னு திருச்சி ராம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது ஒரு பேசிக் கொஸ்டின் தானேவா, ரொம்பலாம் யோசிக்க வேணாம். ஓகேவா? எத்தனை லட்சம் இருக்கணும்? ஓகே, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்க ஒரு இருபத்தஞ்சாவது வார்டுன்னு எடுத்துக்கோங்க. உங்க வார்டு, ஓகே, ஒரு வார்டுல கிட்டத்தட்ட எத்தனை குடும்பம், ஒரு குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னோம்னா எத்தனை மக்கள் தொகை இருக்கணும்னா ஒரு மூணு லட்சம். ஓகேவா? ஒரு மூணு லட்சம் மக்கள் தொகை இருந்திருந்தாதான் அதை கன்சர்வ் பண்ணுவாங்க ஏதா ஒரு வார்டு குழுவா அமைக்கிறதுக்கு. ஓகேவா? எஸ், பேரூராட்சி பத்தாயிரம், நகராட்சி ஒரு லட்சம், மாநகராட்சி பத்து லட்சம். சூப்பர். ஓகேவா? அதெல்லாம் புக்ல இருக்குது. இதெல்லாம் லெவன்த் டுவெல்த்ல கம்மியா ஒரு ஒரு லைன்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்காக தான். ஓகே, எத்தனை லட்சம்? மூணு லட்சம் பேர் இருந்தாங்கன்னா ஒரு வார்டு குழு வந்து அமைச்சிடலாம். ஓகேவா? குழப்பிக்க கூடாது இதை. நெக்ஸ்ட் பாருங்க. ஓகேவா? அதே இது ஸ்டேட்மெண்ட், ஒரு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. என்னென்னு பாருங்க. கீழ்கண்ட வாக்கியங்களை கவனி. மாநில தேர்தல் ஆணையரின் பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்றால் உயர் நீதிமன்ற நீதிபதிகளை பதவி நீக்கம் செய்யும் முறையில் செய்யப்பட வேண்டும். அப்படியா? ஓகே, ஒரு ஸ்டேட்டுடைய ஒரு எலெக்ஷன் கமிஷனர், ஓகே, ஒரு எலெக்ஷன் தேர்தல் ஆணையரா பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னோம்னா நம்மளுடைய ஸ்டேட் ஹைகோர்ட் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய நீதிபதிகளை பதவி செய்யும் முறையில தான் இது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது பாருங்க, மாநில தேர்தல் ஆணையரின் பதவி காலத்தை நிர்ணயம் செய்வது ஆளுநர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கரெக்டாப்பா? கரெக்டா? ஓகே, ஒரு மாநில தேர்தல் ஒரு ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனருடைய பதவி காலம் ஒரு டென்யூரை நிர்ணயம் செய்வது அந்த ஸ்டேட்டோடைய கவர்னர் அப்படின்னு சொல்றாங்க. கரெக்டா? எதை கிளைம் பண்ண முடியும்? எதை கிளைம் பண்ண முடியும் சொல்லுங்க? எதை கிளைம் பண்ண முடியும் சொல்லுங்க? வேறப்பா, வேற. ஓகேவா? சில பேர் சி சொல்லியிருக்கீங்க, சில பேர் ஏ சொல்லியிருக்கீங்க, சில பேர் பி சொல்லியிருக்கீங்க. ஓகேவா? எஸ், ஓகே, ரைட். இப்போ கான்செப்ட்ல வாங்க. ரெண்டு ஸ்டேட்மெண்ட். ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனருடைய பதவி நீக்கம், அவங்கள பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னோம்னா ஒரு ஸ்டேட்டுடைய ஹைகோர்ட் ஜட்ஜுக்கு எந்த ஒரு முறையில செய்வோமோ அந்த முறையில தான் செய்யப்படணும் அப்படின்றாங்க. எஸ், ஓகே, அவங்களும் அதே கான்செப்ட் முறையில தான் அவங்களுக்கு செயல்பட முடியும். ஓகே, அப்ப ஃபர்ஸ்ட் கிளைம் பண்ணிடலாம். ஓகே, ரெண்டாவது பாருங்க, அந்த ஸ்டேட் எலெக்ஷன் கமிஷனருடைய பதவி காலத்தை நிர்ணயம் செய்வது அந்த மாநிலத்துடைய ஆளுநர். ஓகேவா? ரைட். அவர் நீங்க என்ன புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னோம்னா குடியரசுத் தலைவர் தானே சார் பதவி நீக்கம் செய்ய முடியும் அப்படின்னு வரீங்க. ஓகேவா? ரைட். அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒரு மாநில தேர்தல் ஆணையருடைய பதவிக்காலம் அவங்களுடைய டென்யூரை யார் நிர்ணயம் செய்யலாம் அப்படின்னோம்னா, ஓகேவா, யார் கவர்னருக்கு மேலதான் போகும். ஓகே, கவர்னருக்கு மேலதான் போகும். அவங்க நீங்க பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்றப்பதான் குடியரசுத் தலைவர் இந்த கான்செப்ட் எல்லாமே வருவாங்க. ஓகே, அவங்களுடைய டென்யூர் அப்படின்றப்ப குறிப்பிடுறப்ப யார் வருவா? கவர்னர் தான் வருவாங்க. ஓகே, இதெல்லாம் எதுல இருக்கு? நைன்த் புக்ல இருக்கு. I think ninth புக்ல இருக்கும் பாருங்க. ஓகே, உள்ளாட்சி அமைப்புகள்னு போட்டு அதுல இருக்கும். அதுல அந்த லைன் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பாருங்க, திவ்யா சாய் ஹாய் சொல்லியிருக்காங்க. So hi ma'am.
ஓகேவா? எல்லாரும் என்ன சொல்றீங்க? குடியரசுத் தலைவர். எஸ், குடியரசுத் தலைவரால தான் பதவி நீக்கம் செய்ய முடியும். சோ அந்த கான்செப்ட்லாம் ஓகே. ஆனா உங்களுடைய டென்யூரை நிர்ணயம் செய்வது ஆளுநர் தான். ஓகேவா? இதெல்லாம் ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க, நல்லா பாத்துக்கோங்க. இதெல்லாம் பேசிக் கொஸ்டின்ஸ். நெக்ஸ்ட் பாருங்க, அதே தான் ரெண்டு ஸ்டேட்மெண்ட். ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்பட்டுள்ளது. கரெக்டா? ஸ்டேட்மெண்ட் ஒன்னா கிளைம் பண்ணிடலாமா? ரெண்டாவது பாருங்க, ஐம்பதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒருவர் என்ற அடிப்படையில் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அப்படியா? அவங்க மக்களுடைய அந்த மாவட்ட ஊராட்சி குழுவுடைய உறுப்பினர்கள் வந்து ஐம்பதாயிரம் அப்படின்ற ஒரு கன்சர்வேஷன் படி தான் எடுக்கிறாங்களாப்பா? அப்படிதான் எடுக்கிறாங்களா? அப்படிதான் எடுக்கிறாங்களா? ஓகே, எஸ், ஓகேவா? ஸ்டேட்மெண்ட் ரீசன் கொண்டு வந்தாலே என்ன பண்ணிடுறீங்க? பாதி பேர் சொல்ல மாட்டேன்றீங்க, ஆன்சரே சொல்ல மாட்டேன்றீங்க. எஸ், ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மாவட்ட ஊராட்சி அமைக்கப்பட்டுள்ளது. எஸ், ஒவ்வொரு மாவட்டத்திற்குமே ஒரு மாவட்ட ஊராட்சி குழு வந்து அமைக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணிடலாம், கிளைம் பண்ணிடலாம். ஐம்பதாயிரம் மக்கள் தொகைக்கு ஒருவர். ஓகேவா? அப்படி என்ன சொல்றாங்க, மாவட்ட மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர்கள்ல அவங்களுடைய கன்சர்வேஷன் என்ன எடுக்கிறாங்கன்னா ஐம்பது ஒண்ணு பை ஐம்பதாயிரம் அப்படின்ற ஒரு கன்சர்வேஷன் எடுக்கிறாங்க. ஓகேவா? எதுக்கு சார் இப்படிலாம் எடுக்கிறாங்க அப்படின்னோம்னா, அப்பதான் நம்மளுடைய கவர்மெண்டோடைய அந்த வெல்ஃபேர் ஸ்டெபிலிட்டி தெரியும் அப்படின்னுவாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு கொரோனா வந்தப்ப என்ன சொல்லியிருந்தாங்க, நம்ம தமிழ்நாட்டுடைய கன்சர்வேஷன் பார்த்தோம்னா இருபது ஒண்ணு பை இருபத்தி அஞ்சு அப்படின்னுவாங்க. ஓகேவா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு இருபத்தி அஞ்சு பேரை பாக்குறதா ஒரு டாக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு கன்சர்வேஷன் கொண்டு வருவாங்க. அதனாலதான் கொரோனால என்ன நடந்துச்சு, நம்முடைய தமிழ்நாடு வந்து ஒரு நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணாங்க அப்படின்னாங்க. எக்ஸாம்பிளுக்கு உத்தரப்பிரதேஷ்லாம் போனாங்கன்னா அவங்க எண்பத்தி ஆறுக்கு ஒண்ணு அப்படின்னு இருக்கும். ஓகே, எண்பத்தாறு பா பேரை பாக்குறது ஒரு நபர் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எதுக்கு இந்த கன்சர்வேஷன்னா இதான்ப்பா, ஒரே வெல்ஃபேர் ஸ்டெபிலிட்டி எப்படி இருக்கு, அது லோக்கல் பாடியா இருந்தாலும் சரி மெடிக்கல்ல இருந்தாலும் சரி இப்படிதான் கன்சர்வ் பண்ணுவாங்க. ஓகேவா? ரைட். ஐம்பதாயிரம் கவுன்சில்கள் என்ற ஒரு பெயரை இருக்கிறதா? ஓகே தானே? சரி, ரைட். ஓகே, அப்ப நம்ம அதை கிளைம் பண்ணிடலாம். சோ அப்ப கன்சர்வேஷன் எப்படி எடுப்பாங்க, ஐம்பதாயிரம் மக்களுக்கு ஒரு குழு ஒரு குழு உறுப்பினர் அப்படின்னு தான் எடுப்பாங்க. ஓகே, அப்ப முதல் ஸ்டேட்மெண்ட்டும் கிளைம் பண்ணிடலாம், ரெண்டாவது ஸ்டேட்மெண்ட்டும் கிளைம் பண்ணிடலாம். சோ ஒண்ணு மற்றும் இரண்டுமே சரி பார்க்க, ஒண்ணு மற்றும் இரண்டுமே சரி. அக்கா அதுல டவுட் இருக்கா? கிளியர் பண்ணுமா? ஓகே தானே? ரைட் பா. உள்ளாட்சி அமைப்புகளில் பெண்களுக்கான இடஒதுக்கீடு எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும் அதை சொல்லுங்க. உள்ளாட்சி அமைப்புகள்ல பெண்களுக்கான இடஒதுக்கீடு எத்தனை பர்சன்டேஜ் கொடுக்கணும்? ஓகேவா? ஸ்டேட்மெண்ட் பாருங்களேன், கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். மூன்றில் ஒரு பங்கு கொடுக்கணும், மூன்றில் ஒரு பங்கிற்கு குறையாம கொடுக்கணும், மூன்றில் இரு பங்கு கொடுக்கணும் அப்படின்றாங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு பை மூணு, மூணுல ஒரு பங்கு உங்களுக்கு கொடுக்கணும். ஓகே, அதுல அதேதான் மூணுல ஒரு பங்கு குறையாம கொடுக்கணும். ஓகேவா? ஒரு பங்குக்கு குறையாம கொடுக்கணும். ரைட், இப்படி சிம்பிள் வரும். மூன்றுல இரு பங்கு கொடுக்கணும். அப்ப டூ பை த்ரீ இடஒதுக்கீடே இல்ல கடைசியில அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்.
மூன்றுல ஒரு பங்கு குறையாமையா பி சொல்லியிருக்காங்க சில பேர். ஓகேவா? ரைட். என்ன சொல்லுது நம்ம லோக்கல் பாடி கவர்மெண்ட் செட்டப்ல அப்படின்னு பாத்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இப்ப நூறு பர்சன்டேஜ் அப்படின்னோம்னா அதுல மூணுல ஒரு பங்கு வந்து பெண்களுக்கு ரிசர்வேஷன் கொடுக்கணும். எக்ஸாம்பிளுக்கு இப்ப முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நம்ம யாருக்கு கொடுக்கணும், பெண்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படின்னு தான் லோக்கல் பாடியில சொல்றாங்க. ஓகே தானே? உள்ளாட்சி அமைப்புகள் எவ்வளவு கொடுக்கணும், முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றதுதான். சோ ஆப்ஷன் ஏ, ஆப்ஷன் ஏ மூன்றுல ஒரு பங்கு நம்ம கொடுக்கணும். த்ரீ இன் ஒன் குறையாமலா இல்ல, மூன்றுல ஒரு பங்கு கொடுக்கணும். ஒரு பங்கிற்கு குறையாமலாம் இல்ல, ஒரு பங்கா ஒரு பங்கு கொடுக்கணும். மொத்தத்துக்கு முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் நம்ம கொடுத்தே ஆகணும். ரைட்டா? ரைட். கடைசி கொஸ்டின் பாருங்க. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்ட பகுதிக்கு கொண்டு வந்தது. ஓகே, பஞ்சாயத்து அமைப்புகளை நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்ட பகுதிக்கு கொண்டு வந்தது எந்த சட்ட திருத்தம்? ஓகேவா? பாரிவேந்தன் அவருடைய ஒரு பெரிய கான்செப்ட் கொடுத்திருக்காரு. ஓகேவா? எஸ், ரைட். ஓகேவா? பஞ்சாயத்து அமைப்புகளை ஒரு நீதிமன்ற விசாரணைக்கு உட்பட்ட பகுதிக்கு கொண்டு வந்தது எந்த கான்செப்ட்? ஓகேவா? கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். ஸோ எவ்வளவு செவன்டி த்ரீ தான் எல்லாத்துக்குமே பஞ்சாயத்து கான்செப்ட் வந்தாலே செவன்டி த்ரீ மட்டும் தான். இயரை மட்டும் குழப்பவே கூடாது. எக்ஸாம்பிளுக்கு இங்க பாருங்க, நைன்டீன் நைன்டி ஒன்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இல்ல நைன்டீன் நைன்டி டூ, இல்ல nine nineteen three, nineteen ninety four அது கொடுப்பாங்க. So seventy three nineteen ninety two அதுதான் பேசிக்கா கரெக்டான ஆன்சர். ஓகே தானே? ரைட். இதோடைய செஷனை முடித்துக் கொள்ளலாம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாத்துக்கும் ஹாப்பி இண்டிபெண்டன்ஸ் டே. ஓகேவா? நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருங்க, ப்ரிப்பரேஷன் லீவ் விட்டுறாதீங்க. ஓகேவா? ஓகேப்பா, நாளைக்கு செஷன்ல பார்க்கலாம். தேங்க்யூப்பா. ஓகே, நான் அரசியலுக்கு மட்டும் சொல்லவில்லை, டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும்தான். ஆமா பாரிவேந்தன். ஓகேவா?